நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணைவேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். அவரை நோக்கிப் பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. இந்த ஏழை கூவியழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார். நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் ஆண்டவர் கண்கள் நீதிமான்களை நோக்குகின்றன. அவர் செவிகள் அவர்களது மன்றாட்டை கேட்கின்றன. ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோர்க்கு எதிராக இருக்கின்றது. அவர் அவர்களின் நினைவே உலகில் அற்று போகச் செய்வார். நீதிமான்கள் மன்றாடும்போது ஆண்டவர் செவிசாய்க்கின்றார். அவர்களை அனைத்து இடுக்கண்ணினின்றும் விடுவிக்கின்றார். உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் என்ற இந்த இறை நிகழ்வின் வழியாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய திருப்பாடல் வரிகள் திருப்பாடல் முப்பத்தி நான்கிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. நீதிமான்களை இறைவன் அனைத்து இன்னல்கள் என்றும் விடுவிக்கின்றார் என்று வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தைகளை நம் வாழ்க்கைக்குள் எடுத்து சென்று சிந்தித்து வாழ்வாக்க அழைப்பு விடுக்கின்றேன். நீதிமான்கள் என்பவர் யார்? திருப்பாடல் ஒன்று வெளிப்படுத்தப்படுகிறது. ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர், இரவும் பகலும் சிந்திப்பவர், ஆண்டவருடைய நற்பயிற்சியை தன் வாழ்க்கையில் கடைபிடிப்பவர், அவர்தான் நீதிமான். எனவே நீதிமான்கள் கேட்கும் பொழுது ஆண்டவர் தகுந்த வேளையில் பதில் கொடுக்கின்றார். இதை ஆண்டவருடைய வல்லமை நிறைந்த வார்த்தைகளின் வழியாக உணர்ந்து கொள்ள முடியும். எனவே நீதிமான்கள் என்பவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் ஆவியின் துணையோடு படித்து வாழ்வாக்கும் பொழுது ஒவ்வொருவரும் நீதிமான்களாக நாம் மாறுகின்றோம். இந்த நீதிமான்கள் எப்படிப்பட்ட துன்பங்களை சந்தித்தாலும் ஆண்டவர் அவர்களுக்கு பதில் கொடுப்பார், விடுதலை கொடுப்பார், மீட்பை கொடுப்பார் என்பதுதான் இந்த திருப்பாடலினுடைய மைய கருத்தாக இருக்கிறது. எனவே இந்த திருப்பாடலினுடைய மைய கருத்தாக கடவுளின் கருணையை புகழ்தல் என்று இதனுடைய தலைப்பு அமைகிறது. யோபு அனைத்தையும் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்டார். நன்மையை நான் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொள்கிறேன், ஏன் தீமையை பெற்றுக்கொள்ளக்கூடாது? எனவே என் வார்த்தையிலே ஆண்டவருக்கு எதிராக நான் பேச மாட்டேன் என்று உறுதியாக இருந்தார். எனவே அந்த யோபு இறுதியிலே ஆண்டவருடைய மகிமையினால் விடுவிக்கப்பட்டார். இழந்ததை இரட்டிப்பான நன்மைகளால் பெற்றுக்கொண்டார். அதே போல இதோ இறைவனுடைய நன்மைத்தனத்தை உணர்ந்து பழைய ஏற்பாட்டினுடைய அந்த நிலையிலே மக்கபேயர் எழுதிய முதல் திருமுகம், இதோ அந்த மக்கபே யூதா என்று அந்த மத்தத்தியாவினுடைய மகன் சொன்ன வார்த்தை நாம் நினைவுக்கு கொண்டு வருவோம். நீதிமான்களை எவ்வாறு அவர் விடுவிக்கிறார் என்றால் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை அவர் அந்த வார்த்தையில் அவர் வெளிப்படுத்துவார். இதோ பலரால் சிலர் காக்கப்படுவதும் சிலரால் பலர் காக்கப்படுவதும் எவ்வொரு வேற்றுமையும் வெளிப்படுத்துவதில்லை. மாறாக இதோ போரில் வெற்றி என்பது எண்ணிக்கையை பொறுத்ததல்ல, மாறாக கடவுளின் வலிமையை பொறுத்ததே என்பதை அவர் வெளிப்படுத்துகின்றார். எனவே அந்த மக்கள் பல்வேறு விதமான துன்பங்களுக்கு உட்பட்டாலும் யூதா என்ற அந்த நீதிமானால் அந்த இஸ்ரவேல் மக்களிடம் பாதுகாக்கப்பட்டது. அவர்கள் நாட்டை பாதுகாத்தார்கள். பிரியமானவர்களே, இதோ பல்வேறு விதமான இன்னலிலிருந்தும் ஆண்டவர் நம்மை விடுவிக்கிறார் என்றால் இதோ நீதிமானாக நாம் இருக்க வேண்டும். அந்த நீதிமான்களை எப்பொழுதெல்லாம் ஆண்டவர் வெளிப்படுத்துகிறாரோ அப்பொழுது அவர்களுடைய வார்த்தைகளுக்கு ஆண்டவர் செவி கொடுக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்று நீங்களும் நானும் எப்படி நீதிமானாக இருக்க முடியும்? புனித பவுலடியார் நமக்கு ஒரு முன்மாதிரி. ஏதோ எனக்கு வளமையிலும் வாழத் தெரியும், வறுமையிலும் வாழத் தெரியும், வயிறார உண்ணவும் தெரியும், பட்டினியாகவும் இருக்க முடியும். எனவே கிறிஸ்துவினுடைய அன்பிலிருந்து எது என்னை பிரிக்க முடியும்? இடரா, பட்டினியா, நெருக்கடியா, இன்னலா, வேதனையா, சாவா, ஆடையின்மையா, எதுவும் என்னை பிரிக்க முடியாது. எனவே நீதிமானாக தூய பவுலடியார் வாழ்ந்து காண்பித்தார். அவரை எல்லா விதமான இன்னலிலிருந்தும் ஆண்டவர் அவரை விடுவித்து நற்செய்தியின் தூதுவராக மாற்றினார். எனவே இன்று கிறிஸ்துவுக்காக நான் இருக்கிறேன், கிறிஸ்துவுக்காக நான் வாழ்கிறேன், கிறிஸ்துவுக்காக நான் அனைத்தையும் விட்டு விடுகிறேன் என்று சொல்லி இன்று பல்வேறு விதமான தவ முயற்சிகளோடு நாம் பயணித்துக் கொண்டிருக்கலாம்.
ஆண்டவர் இந்த நாளில் நம்மிடம் எதிர்பார்ப்பது, அவர் நம்மிடம் விரும்புவது உள்ளத்து தூய்மையே. எனவே அந்த உள்ளத்து தூய்மையை எவ்வாறு நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்றால், ஆண்டவருடைய வார்த்தையை நமது வாழ்க்கையாக மாற்றும் பொழுது, கடவுளே உமது வாக்கை என் இதயத்தில் நிறுத்தியுள்ளேன், எனவே நான் பாவம் செய்யேன் என்ற வார்த்தைகளின்படியாக நீதிமான்களா நீங்களும் நானும் மாற முடியும். எனவே இந்த திருப்பாடல் கடவுளுடைய கருணையை புகழ்வதாக இருந்தது என்றால், கண்டிப்பாக நீதிமான்களுக்கு துன்பம் உண்டு, துயரம் உண்டு, வேதனை உண்டு, சோதனைகள் உண்டு. ஆனால் ஆண்டவர் அவர்களோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு விவிலியத்திலிருந்து இரண்டு உதாரணங்கள். தானியேல், இதோ அந்த தாரியு மன்னர் இதோ பல்வேறு விதமான துன்புறுத்தலுக்கு மத்தியிலே இதோ அந்த மன்னனுடைய கட்டளைக்கு ஏற்ப சிங்க குகையில் அவர் இருந்தார். ஆனால் இரவு முழுவதும் அவர் ஜெபித்தார். எனவே அந்த நேரத்திலே ஆண்டவருடைய வல்லமை இதோ தன்னுடைய தூதரை அனுப்பி ஆண்டவர் அந்த சிங்கத்தினுடைய வாயில்களை கட்டி போட்டார். அதே போல அந்த மூன்று இளைஞர்கள் அவர்கள் எவ்வாறு அந்த தீச்சூளையில் ஆண்டவரை புகழ்ந்தார்கள், நீதிமான்களாக இருந்தார்கள். எரியும் தீச்சூளையில் இருந்து ஆண்டவர் அவர்களை மீட்டெடுத்தார். சூசன்னா பாவம் செய்யாதவர், நீதிமானாக இருந்தார். எனவே கூக்குரலிட்டார், ஆண்டவரை நோக்கி தன்னுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுத்தார். தானியேல் என்ற அந்த நபரின் வழியாக இதோ அவருக்கு மீட்பு கொடுக்கப்பட்டது. எனவே ஆண்டவர் தாம் நீதிமான்களை எல்லா விதமான இன்னல் இன்னலிலிருந்தும் விடுவிக்கின்றார் என்பதை உணர்ந்து கொண்டு இந்த நாளில் நாமும் இறை வார்த்தையின் வழியாக ஆண்டவர் உகந்த நீதிமானாக மாறுவோம். ஜெபிப்போமாக. கருணையின் உருவே எம் இறைவா, இந்த காலை வேளையில் ஆண்டவரே, நாங்களும் நீதிமான்களாக வாழ்ந்து உமது கருணையை புகழ இந்த திருப்பாடலின் வழியாக எங்களோடு பேசியிருக்கிறேன். பேசப்பட்ட கேட்கப்பட்ட இந்த வார்த்தைகள் உள்ளத்தில் ஊன்றி முப்பது அறுபது நூறு மடங்காக எங்கள் வாழ்க்கையில் கிறிஸ்துவுக்காக பணி செய்யவும், கிறிஸ்துவை நற்செய்தியாக அறிவிக்கவும், அந்த மீட்பு செயலை எங்கள் வாழ்க்கையில் கண்டுணர்ந்து ஆண்டவரை நான் எப்பொழுதும் போற்றி ஆர்ப்பரிப்பேன் என்ற மனநிலைக்குள் எங்களுடைய வாழ்க்கையை இந்த நாளில் மாற்றியருளும். இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.